அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to A J's channel. நம்ம சேனலில் வீடியோஸாக இருக்கட்டும், ஷார்ட்ஸாக இருக்கட்டும் அப்லோட் பண்ணி ரொம்ப மாதமே ஆச்சு. இன்ஷா அல்லாஹ் இனி வர காலங்களில் அப்போ அப்போ அப்லோட் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டின்னராக இருக்கட்டும், பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும், அந்த ரெசிபி தான் இன்றைக்கி நான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாங்க ஃபுல்லாக பாருங்கள். உளுந்து மாவு தோசை தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். அதாவது உளுந்து மாவுமே வந்து நம்மளுடைய ப்ராடக்ட், ஹோம்மேட் ப்ராடக்ட் தான். நான் சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். வேணுங்கிறவங்க நான் வந்து வீடியோவோட எண்டில் நம்பர் கொடுக்குறேன். கண்டிப்பாக ஆர்டர் பண்ணால் உங்களுக்கு all over Tamil Nadu courier available. இப்போ நான் வந்து அந்த உளுந்து மாவு வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு ப்ளஸ் நாட்டு சர்க்கரை. நாட்டு சர்க்கரை நான் வந்து கொஞ்சம் அளவாக தான் எடுத்திருக்கேன். ஏன் அப்படின்னாக்கா அம்மாவுக்கும் அத்தாக்கும் சுகர், அதனால நான் வந்து ரொம்பவே அளவாக எடுத்திருக்கேன். நார்மலாக உள்ளவங்க வந்து இனிமேல் கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா நம்ம தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கொண்டு வந்துடணும். அதுக்கப்புறம் தோசை கல்லாக இருக்கட்டும், இல்லை நான்ஸ்டிக் தவாவாக இருக்கட்டும், எது எது இருக்கோ நம்மக்கிட்ட நம்ம அதில் எடுத்துக்கலாம். நான் வந்து தோசை கல்லில் தான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து நெய் இல்லைனாக்கா அதை விட ரொம்பவே பெட்டர் வந்து நல்லெண்ணெய் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து இதயம் நல்லெண்ணெய் சேர்த்து இந்த உளுந்து மாவு தோசை நான் செஞ்சுருக்கேன். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும், ப்ளஸ் டேஸ்டியாகவும் இருக்கும். ஒரு சில ஐட்டம்ஸ் வந்து நமக்கு ஹெல்த்தியாக இருக்கிறது அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. பட் இந்த உளுந்து மாவு தோசையாக இருக்கட்டும், களியாக இருக்கட்டும், உளுந்து கஞ்சியாக இருக்கட்டும், இதெல்லாம் ரொம்பவே நமக்கு டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ இப்போ வந்து வர ஃபுட்டுலலாம் நமக்கு வந்து அந்த அளவுக்கு ஹெல்த்தி கிடையாது. ஸோ இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் நம்ம வீக்லி ஒன்ஸாக இருக்கட்டும், இல்லை மந்த்லி ட்வைஸ் ஆர் த்ரைஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா ரொம்பவே நம்மளுக்கு நல்லது. ஸோ இந்த மாதிரி யாரெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்க, இல்லை ட்ரை பண்ணலை, ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணினவங்க எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இனி வர காலங்களில் இனிமேல் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இது வரைக்கும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.